Hello guys, welcome back to Engineering Designs Tamil. So நம்ம இன்றைக்கி அந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நியூ டேப்பை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ பெராமெட்ரிக் அப்படின்ற ஒரு டேப்பை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ அந்த பெராமெட்ரிக் அப்படின்றது நமக்கு இங்கே மேலே வந்து இந்த இடத்துல ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து பெராமெட்ரிக் அப்படின்றது இங்கே நம்மளா இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பெராமெட்ரிக் அப்படின்றது டேப் வந்து ஓப்பன் ஆகிரும். ஓகேவா? ஸோ இது ஒரு வேளை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீ ஸ்பேஸாக எங்கேயாவது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃப்ரீ ஸ்பேஸில் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஷோ டேப்ஸ்ன்னு இருக்கா? ஸோ இதில் போயிட்டு இந்த இடத்துல பெராமெட்ரிக் அப்படின்றது டிக்கில் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டிக்கில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பெராமெட்ரிக் வந்து உங்களுக்கு இங்கே காமிக்கும். ஓகேவா? ஸோ இது டிஃபால்ட்டாகவே காமிக்கும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஓகே, ஸோ இந்த பெராமெட்ரிக் அப்படின்னா என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ நார்மலாக வந்து இந்த பெராமெட்ரிக் கன்ஸ்ட்ரைன் அப்படின்றது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிராயிங்ஸ் வந்து நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் இருக்க ஒவ்வொரு டூல்ஸையும் வந்து என்னென்ன அப்படின்றத நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த பெராமெட்ரிக் கன்ஸ்ட்ரைன் அப்படின்னா என்னென்னா, ஸோ நீங்கள் 3D modelling software போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த பெராமெட்ரிக் கன்ஸ்ட்ரைன் கான்செப்ட் படி தான் வந்து ரன் ஆகும். இப்போ autocad வந்து நம்ம எப்படி ரன் ஆகுது? XY coordinate வச்சு ரன் ஆகுது. ஸோ நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் டைமென்ஷன் வந்து நம்ம இப்போ லைன் எக்ஸாம்பிள் லைன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லைன் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம டைமென்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த லைனுக்கு எடுத்துக்குது. ஸோ இந்த லைனை வந்து நம்ம இப்போ ரெண்டு லைன் வந்து இங்கே பிரித்து வச்சிருக்கேன்னா, ஸோ இது வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம மூவ் கொடுத்து ஜாயின் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சர்க்கிள் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இங்கே ரெண்டு சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன். ஸோ இந்த சர்க்கிளோட ரேடியஸ் வேறு இருக்குது, இந்த சர்க்கிளோட ரேடியஸ் வேறு இருக்குது அப்படின்னா இதை நம்ம பார்த்துட்டு இந்த சர்க்கிளோட ரேடியஸ் வந்து நம்ம இதை கிளிக் பண்ணி இதில் நம்ம மாற்றுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரைன்ஸ் எல்லாம் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதாவது நம்ம கன்ஸ்ட்ரைன் அப்படின்றது தெரியாமல் நம்ம நார்மலாக இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருப்போம். அதாவது மூவ் பண்ணி இந்த லைனோட ஜாயின் பண்ணுறது, இந்த ரேடியஸ் வந்து இதுக்கும் இந்த ரேடியஸ் வந்து கொடுக்கறது, அது மாதிரி. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து தனி டேப்பில் பெராமெட்ரிக் கன்ஸ்ட்ரைன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பெராமெட்ரிக் டேபுக்குள்ளே வந்தோடனே இதில் இருக்க டூல்ஸ் எல்லாமே நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய டூல் என்ன அப்படின்னா கோஇன்சிடென்ட் அப்படின்ற ஒரு டூல். இந்த கோஇன்சிடென்ட் அப்படின்னா என்னென்னா ஒன்று ஒன்றும் ஜாயிண்ட் ஆகிறது. அதாவது ஒரு ரெண்டு லைனோட அந்த ஒரு எண்டு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் ஜாயிண்ட் ஆகிற அந்த ஒரு பாயிண்ட் தான் கோஇன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு லைன் இப்படி வரைஞ்சிருக்கேன், வெர்டிகலாக ஒன்று, ஹரிசாண்டலாக ஒன்று. ஓகேவா? ஸோ இந்த கோஇன்சிடென்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு செலெக்ஷன் டூல் பாக்ஸ் வருது இல்லையா? ஸோ இந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபிக்ஸ்டாக எது இருக்க போதோ. இப்போ நான் அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணுறேன், ரெண்டாவது இந்த பாயிண்ட் செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ணோன்னே என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த லைன் வந்து ஜாயிண்ட் ஆயிருதா? ஸோ இது நம்ம இந்த இடத்துல கர்சரை கொண்டு போகும்போது ஒரு ஐக்கான் மாதிரி ஷோ ஆகுது. இது வந்து கோ இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நமக்கு ரிமைண்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகும் கோ இன்சூரன்ஸ் அப்படின்றது.
ஸோ இதில் ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் எதை கிளிக் பண்ணுறீங்களோ அது வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இது எனக்கு ஃபிக்ஸ்டாக இருக்கும். ரெண்டாவதாக மூவபிள் பாயிண்ட்டை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ மூவபிள் பாயிண்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி மூவ் ஆகிக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டூலோட ஒர்க்கு. ஓகேவா? ஸோ கோ இன்சிடென்ஸ் அப்படின்றது இப்படி தான் ஒர்க் ஆகும். அடுத்தது வந்து ரெண்டாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா டூல், இது வந்து கொலினியர். கொலினியர் அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒரு லைனுக்கு நேராக இன்னொரு லைன் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து ஒன்றுக்கும் நேர் நேராக இருக்காது. அதாவது ஒரு லைன் கீழேயும் ஒரு லைன் மேலேயும் இருக்குது இல்லையா? ஸோ இந்த லைனை வந்து ஒரு லைனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இதுக்கு நேராகவே இருக்கிறது அப்படின்றது தான் கொலினியர். அதாவது தனித்தனி ஆப்ஜெக்ட் ஒன்றுக்கு ஒன்று நேராக இருக்கிறது தான் கொலினியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த கொலினியர் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எப்போதும் போல் ஃபிக்ஸ்டு, பேராமெட்ரிக்னாலே ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணக்கூடியது ஃபிக்ஸ்டு தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு கிளிக் பண்ணுறேன். ரெண்டாவது மூவபிள் செலக்ட் பண்ணுறேன். இப்போ ரெண்டுத்துக்கும் நேர் நேராக இருக்கா? இப்போ நான் இங்கே லைன் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று நேர் நேராக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நேர் நேராக இருக்கிறது தான் இந்த கொலினியர் அப்படின்றது. ஸோ அடுத்தது மூணாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கான்சென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த கான்சென்ட்ரிக் அப்படின்றது எப்படி யூஸ் ஆகுதுன்னா, இப்போது எனக்கு இந்த சர்க்கிள் வந்து ஒரு சர்க்கிள் இருக்குது, கீழே ஒரு சர்க்கிள் இருக்குது. இதை நான் வந்து இந்த சர்க்கிளை வந்து இந்த சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட்ல வந்து வைக்கணும் அப்படின்னா நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா மூவ் பண்ணுவோம் இல்லையா? அதாவது இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதோட சென்டர் பாயிண்ட் வச்சு இப்படி செலக்ட் பண்ணி மூவ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ண தேவையில்ல. இதே வந்து கான்சென்ட்ரிக் அப்படின்ற ஒரு கமாண்ட் வந்து நம்ம எந்த சர்க்கிளை வந்து செலக்ட் பண்ணுறோமோ அந்த சர்க்கிளுக்குள்ளே வந்து இன்னொரு சர்க்கிள் வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டாக செலக்ட் பண்ணுறது ஃபிக்ஸ்டு எப்போதுமே, ரெண்டாவதாக மூவபிள் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒன்றுக்கு ஒன்று நேராக வந்து வந்துக்கும். ஓகேவா? ஸோ இதான் கான்சென்ட்ரிக் அப்படின்றது. ஓகே. ஸோ நாலாவதாக வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் அப்படின்னு இருக்கா? ஃபிக்ஸ் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம லேயரில் வந்து லாக் அப்படின்னு ஒரு கமாண்ட் பார்த்துருப்போம், அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ லேயரில் லாக் மாதிரி தான் இந்த ஃபிக்ஸ் அப்படின்றது. ஸோ எதை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் கொடுத்துட்டு இப்படி ஃபிக்ஸ் கொடுத்துட்டீங்களோ அதை நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியாது. அதாவது அந்த காம்பனண்ட் வந்து நீங்கள் மூவ் பண்ண முடியாது. ஆனால் காப்பி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ மல்டிபிள் டைம்ஸ் வந்து நீங்கள் காப்பி பண்ணி எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் காப்பி பண்ணி வச்சிங்க இல்லையா? ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரைன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. ஏன்னா இது வந்து காப்பி ஆப்ஜெக்ட். ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணது அங்கேயே தான் இருக்குது, அதோட டூப்ளிகேட் மட்டும் தான் வந்திருக்கு, ஆனால் அதோட கன்ஸ்ட்ரைன் வரலை. ஓகேவா? ஸோ இதான் அதோட டிஃப்ரென்ஸ். ஸோ இப்படி தான் ஃபிக்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்தது வந்து நமக்கு பேரலல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த பேரலல் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு லைனுக்கு ஒரு லைன் வந்து பேரலாக இருக்கிறது, அதாவது ஒரு ஈக்குவல் டு போட்ட மாதிரி இருக்கிறது தான் பேரலல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து ஒரு லைன் வந்து ஹரிசான்டலாகவும் வெர்டிகலாகவும் வரைஞ்சிருக்கேன். ஸோ இதில் வந்து இதை ஃபிக்ஸ்டாக செலக்ட் பண்ணுறேன், இதை மூவ் பண்ணுற மாதிரி செலக்ட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக இருக்கா? அதாவது தண்டவாளம் ஷேப் மாதிரி நமக்கு இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பெர்பெண்டிகுலர். ஸோ பெர்பெண்டிகுலர்னா அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு ஹரிசான்டலாக ஒரு லைன் இருக்குது அப்படின்னா அதோட 90 டிகிரியில் இருக்கக்கூடியதான் பெர்பெண்டிகுலர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு லைன் செலக்ட் பண்ணுறேன், ரெண்டாவது மூவபிள் லைன் செலக்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த மாதிரி ஷோ ஆகுதா? ஸோ இதான் வந்து பெர்பெண்டிகுலராக இருக்கிறது. அதாவது நம்ம எதை ஃபிக்ஸ்டாக செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கு 90 டிகிரியில் இருக்கக்கூடியதான் பெர்பெண்டிகுலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ அடுத்தது வந்து ஹரிசாண்டல். ஸோ ஹரிசாண்டல் அப்படின்னா என்னென்னா, வெர்டிக்கலாக ஏதாவது ஒரு லைன் நீங்கள் ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஹரிசாண்டலாக மாற்றணும்னா அதை டெலிட் பண்ணிட்டு ஃபஸ்ட்லேருந்துலாம் போட தேவையில்ல. ஜஸ்ட் இந்த நீங்கள் அதுக்கு இந்த டூலை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதுவே ஹரிசாண்டலாக மாறிக்கும். ஓகேவா? அடுத்தது வந்து வெர்டிக்கல். ஸோ எப்போதும் போல் வந்து வெர்டிக்கலாக உள்ளது, அதாவது ஹரிசாண்டலாக உள்ளதை வெர்டிக்கலாக மாற்ற போகிறோம். ஸோ செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெர்டிக்கலாக மாறிடும். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்தது வந்து டேஞ்சன்ட்டு. ஸோ டேஞ்சன்ட் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து இந்த சர்க்கிள் நடத்தும் போது இந்த டேஞ்சன்ட் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோலாம் யாரும் பார்க்கல அப்படின்னா அதை வந்து பார்த்துட்டு வந்துருங்க மறக்காமல். ஓகேவா? ஸோ டேஞ்சன்ட் அப்படின்னா என்னென்னா, ஒரு சர்க்கிள் இருக்குது அப்படின்னா அந்த சர்க்கிளில் டச் ஆகுற மாதிரி ஒரு லைன் வர்றது தான் டேஞ்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லைனோ இல்லை வந்து ஆர்க்கோ இல்லை இன்னொரு ஒரு சர்க்கிளோ ஏதோ ஒன்று அந்த ரெண்டு பாயிண்ட்டு மீட்டப் ஆகுது இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட்டு தான் டேஞ்சன்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சர்க்கிளை செலக்ட் பண்ணுறேன், ரெண்டாவது வந்து இந்த லைனை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள் வந்து கரெக்டாக மீட் ஆயிருதா? ஸோ அந்த மீட் பண்ணுற பாயிண்ட் தான் டேஞ்சன்ட் பாயிண்ட். ஓகே. ஸோ இந்த ஸ்மூத் அப்படின்றது இன்னொரு ஒரு கமாண்ட் தேவைப்படும். ஸோ அந்த கமாண்ட் நான் எடுத்த பிறகு இதை தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து சிமெட்ரிக். ஸோ சிமெட்ரிக் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு சென்டர் லைனை வச்சு நமக்கு ரெண்டு சைடும் ஈக்குவல் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த லைனை நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்கே மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு இது ஈக்குவலாகவே இல்லை பார்த்தீங்களா? ஸோ இப்போ இதை ரெண்டுத்தையும் நம்ம ஈக்குவல் பண்ணுறது, அதாவது ஒரு சென்டர் லைனை வச்சு ஈக்குவல் பண்ணுறது தான் இந்த சிமெட்ரிக் அப்படின்றது. ஸோ சிமெட்ரிக் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறேன், அடுத்து செகண்ட் ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறேன், அடுத்தது வந்து சிமெட்ரிக் லைன் நம்ம காமிக்குதா? ஸோ சிமெட்ரிக் லைனை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சென்டர் வந்து கரெக்டாக க்ரியேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் மறுபடியும் இந்த கமெண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கவனிங்க. ஸோ இப்போ சிமெட்ரிக் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோன்னா நமக்கு என்ன கேட்குது? ஃபஸ்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு கேட்குதா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஜெக்டாக நான் எதை செலக்ட் பண்ணுறனோ அது எனக்கு ஃபிக்ஸ்டு. ஓகேவா? ஸோ இதை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இதுதான் நம்மளோட சிமெட்ரிக் லைனு. அப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் நான் செகண்டாக செலக்ட் பண்ணுற லைனுக்கு வந்து வரும். ஓகேவா? ஸோ செகண்டாக நான் வந்து இதை செலக்ட் பண்ணுறேன். சிமெட்ரிக் லைன்னு நமக்கு தேர்டாக காமிக்குதா? ஸோ சிமெட்ரிக் லைன்னு எனக்கு சென்டரை வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு என்ன காமிக்குது? ஃபிக்ஸ்டு லைனோட டிஸ்டன்ஸ் வந்து அப்படியே எனக்கு இங்கே வந்து கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதான் வந்து சிமெட்ரிக் அப்படின்ற ஒரு கன்ஸ்ட்ரைன். ஓகே. ஸோ நாலாவது வந்து கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஈக்குவல். ஈக்குவல் அப்படின்னா என்னென்னா, இப்போது எனக்கு இந்த ரேடியஸில் வந்து எனக்கு இந்த சர்க்கிள் இருக்குது, ஆனால் பக்கத்தில் உள்ள சர்க்கிள் வந்து எந்த ரேடியஸ்னே எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, டயாமீட்டர் ரேடியஸ் வைஸில் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இதே ரேடியஸ் வந்து எனக்கு தெரியலை அப்படின்னா இந்த ரேடியஸ்க்கு இந்த சர்க்கிள் வரணும் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம இந்த ஈக்குவல் கன்ஸ்ட்ரைன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு செலக்ட் பண்ணுறேன், ரெண்டாவது மூவபிள் செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன ஆகுது, இந்த ரேடியஸ் என்ன இருக்கோ அதே எனக்கு இங்கே ட்ரா ஆயிரும். ஓகேவா? ஸோ நான் இப்போ அதே ரேடியஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ எனக்கு அதே ரேடியஸ் அப்படியே இருக்கா? ஸோ இதுதான் அந்த ஈக்குவல் கன்ஸ்ட்ரைன் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இந்த கன்ஸ்ட்ரைன்ஸ்லாம் நீங்கள் நிறையா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கன்ஸ்ட்ரைன் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதை நீங்கள் ஹைடு பண்ணணும், இது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல ஹைட் ஆல் இருக்கா? ஸோ ஹைட் ஆல்னு கொடுத்தீங்கன்னா ஹைட் ஆகும், ஷோ ஆல்னு கொடுத்தீங்கன்னா ஷோ ஆகும். ஓகேவா? ஸோ நீங்கள் நார்மலாக செக் பண்ணும்பொழுது மட்டும் ஷோ ஆல் அப்படின்றது கொடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத பட்சத்தில் ஹைட் அப்படின்றது கொடுத்து ஹைடு பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து டைமென்ஷனல் கன்ஸ்ட்ரைன். ஓகேவா? ஸோ அந்த டைமென்ஷனல் கன்ஸ்ட்ரைன் எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ நார்மலாக நம்ம வந்து டைமென்ஷன் எடுப்போம் இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு லைன் வரைகிறேன், இப்படி வரைஞ்சிட்டேன். ஸோ இந்த லைன் வந்து எனக்கு எவ்வளோ சென்டிமீட்டர், அதாவது எவ்வளோ எம்எம்ல இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ இப்போ நான் நார்மலாக வந்து என்ன பண்ணுவேன்னா, டைமென்ஷன் எடுக்கும்போது லீனியர் டைமென்ஷன் இங்கே ஃபஸ்ட்டு இருக்கா? ஸோ லீனியர் டைமென்ஷன் எடுப்போம். ஸோ இப்போ நான் வந்து லீனியர் டைமென்ஷன் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாயிண்ட்டு, ரெண்டாவது வந்து இந்த பாயிண்ட்டு. இப்போ எனக்கு லீனியர் டைமென்ஷன் வருதா? ஸோ நார்மலாக எப்போதும் போல உள்ள டைமென்ஷன் மாதிரி தான் நமக்கு ஷோ ஆகும். ஆனால் இதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நமக்கு வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதோட வேல்யூவை நம்ம வந்து என்ன பண்ணிக்க முடியும்னா மாடிஃபை பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு 200 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணேன்னா அந்த லைன் வந்து என்ன ஆகும்னா 200 எடுத்துக்கும். ஓகேவா? ஏன் இந்த சைடு நகருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு, அதாவது பெராமெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம எதை செலக்ட் பண்ணுறோமோ அதுதான் ஃபிக்ஸ்டு பாயிண்ட். ஓகேவா? ரெண்டாவது அதை செலக்ட் பண்ணுறோமோ அதான் மூவபிள் பாயிண்ட், அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இது நல்லா கவனமாக யூஸ் பண்ணணும் இந்த டூல்ஸ்லாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நமக்கு லென்த்தை வந்து நம்ம மாடிஃபை பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ அந்த டைமென்ஷன் வச்சு நம்ம மாடிஃபை பண்ணிக்க முடியும். அதே போலவே இந்த அலைனடு டைமென்ஷன், அப்புறம் இங்கே ரேடியஸ் டைமென்ஷன், நெக்ஸ்ட் வந்து ஆங்குலர் டைமென்ஷன் அப்படின்னு மூணு இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் அலைனடு டைமென்ஷன் அப்படின்னா கிராஸு, அதாவது இப்போ நான் வந்து ஒரு லைன் வந்து இப்படி கிராஸாக வரைகிறேன், இன்க்ளைண்ட்டாக வரைகிறேன். ஸோ இப்போ வந்து அலைனடு செலக்ட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு, ரெண்டாவது மூவபிள். இப்போ மூவ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதோட வேல்யூ வந்து 150 அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து ரேடியஸ் இருக்கா? ஸோ ரேடியஸ்னால் நமக்கு சிம்பிள் தான். நார்மலாக ஒரு சர்க்கிளை வரைய போகிறோம். அதில் போயிட்டு இந்த ரேடியஸ் செலக்ட் பண்ணிவிட்டு சர்க்கிளை செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட ரேடியஸ் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 30 இருக்கா? ஸோ 15 கொடுக்குறேன். 15னா அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஆங்குலர். இப்போ நார்மலாக ஒரு லைன் வரைகிறேன், இப்படி ஒரு லைன் வரைகிறேன். அதுக்கப்புறம் இன்க்ளைண்ட்டாக இப்படி ஒரு லைன் வரைகிறேன். இப்போ ஆங்குலர் செலக்ட் பண்ணுறேன். ஆங்குலர் செலக்ட் பண்ணோடனே ஃபஸ்ட் லைன் கேட்குதா? அதான் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு. ஸோ ரெண்டாவது மூவபிள். இப்போ இப்படி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் அதோட ஆங்கிளை கொடுக்குறேன், ஒரு 20 டிகிரி. 20 டிகிரி மூவ் ஆகுதா அந்த பாயிண்ட்லேருந்து? ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது இங்கே டயாமீட்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ டயாமீட்டர்னா ரேடியஸ் போலவே தான், அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த டைமென்ஷன்ஸ்லாம் பொதுவாக இது மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கன்ஸ்ட்ரெயினும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒருவேளை இந்த கன்ஸ்ட்ரெயின்லாம் உங்களுக்கு தெரியலை, தேவையில்லை அப்படின்னா இதில் போயிட்டு ஹைட் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஹைட் ஆல்னு கொடுத்தீங்கன்னா டைமென்ஷன் மட்டும் ஹைட் ஆகும். இதே உங்களுக்கு வந்து அந்த நார்மலாக அந்த டூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டூல்ஸோட ஐக்கான்ஸ்லாம் உங்களுக்கு ஹைட் ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு ஹைட் ஆல் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா டைமென்ஷனுக்கு, இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா இந்த டூல்ஸுக்கு.
ஓகேவா? ஸோ இது எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வந்து ஷோ ஆல் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஷோ ஆல் கொடுத்துக்கிறேன்னா எனக்கு வந்து இதில் இருக்க எந்த கன்ஸ்ட்ரெயினுமே எனக்கு இப்போ தேவையில்ல அப்படின்னா டெலிட் கன்ஸ்ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா மேலே டேப்பில். ஸோ இதை செலக்ட் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆப்ஜெக்ட் காமிக்கும். ஸோ இதை நீங்கள் நார்மலாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரெயின் பூராமே டெலிட் ஆயிரும். ஆனால் அந்த கன்ஸ்ட்ரெயினை வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க இதில். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை டெலிட் பண்ணியிருக்கலாம் நம்ம. ஓகேவா? ஸோ இப்படி தான் இந்த பேராமெட்ரிக் கன்ஸ்ட்ரெயின் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இது நல்லா ஒன்ஸ் ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.